கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு பொருத்தனையின் ஜெபம். யாக்கோபு ஏசாவுக்கு பயந்து மாமன் வீட்டுக்கு ஓடுறார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். போகிற வழியில் நேரம் ஆனதுனால இரவு வேளையில் ஒரு கல்லை எடுத்து தலைமாட்டுக்கு வச்சு தூங்கிடான். தூங்கும்போது இரவு வேளையில் அவன் சொப்பனம் காட்டுறான். ஒரு ஏணி வச்சிருக்கு, அங்கே தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குறதையும் பார்க்குறான். காலையில் விழித்த உடனே சொல்லுவான், இந்த இடம் தேவனுடைய வீடு, தேவன் இதில் வாசம் பண்ணுறான்னு சொல்லி அந்த தூணை எடுத்து என்ன செய்கிறான்னா கல் நிறுத்துறான். நிறுத்தி இப்படி சொல்கிறான், நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். அப்போ பொருத்தனை பண்ணான். என்ன பொருத்தனை பண்ணான்னா, தேவரீர் எனக்கு தரக்கூடிய எல்லாத்திலும் உமக்கு தசம பாகம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிரயாணம் பண்ணி போகிறான். அவன் பிரயாணம் பண்ணும்போது சொல்லலாம், அவன் திரும்ப போகும்போது கோலோடும் ஒரு தடியோடும் போனான், தனிமையாக போனான். அங்கே மாமனார் வீட்டில் போய் உழைத்து நிறைய ஆஸ்தி சம்பாதிச்சான். பெரும் சொத்தோடு திரும்பி வருகிறான். அவன் திரும்ப வரும்போது சொல்லுவான், எனக்கு கடவுள் தந்தார், இவ்வளவு செல்வம் அவர் தான் தந்தாருன்னு சொல்லிட்டு அதே இடத்துக்கு வரும்போது அவன் தேவனை மறக்கலை. பொருத்தனை பண்ணினபடியே அந்த இடத்துல பலி செலுத்தி தேவனுக்கு தசம பாகம் செலுத்தினான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்றைக்கும் அவனுடைய சந்ததி தான் இஸ்ரவேலர். இன்றைக்கும் இஸ்ரவேலர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அதுபோல் பொருத்தனை என்பது மிக மிக அவசியம். இந்த பொருத்தனை செய்தால் அதை நடத்தணும், நிறைவேற்றணும். இல்லைன்னா பெரிய பாவம். கோல்கேட் பர்பஸை பற்றி உங்களுக்கு தெரியும். அதை நடத்தி அதனுடைய ஸ்தாபகர், அதை நடத்தி கொண்டிருக்கிறவர் ஒரு காலத்தில் ஒரு கம்பெனியில் வேலை தான் செய்திருக்கிறார். அவர் வேலை செய்துட்டு அவர் நினைச்சார், நம்ம தனியாக ஒரு சுயமாக ஒரு கம்பெனி ஆரம்பிப்போம்னு சொல்லி இந்த கோல்கேட் கம்பெனி ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போது ஒரு பொருத்தனை பண்ணார், எனக்கு கிடைக்கிற வருமானத்தில் பத்தில் ஒரு பாகம் நான் தசம பாகம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அதேபடி தசமாக கொடுத்தாரு. அப்புறம் அவருடைய வரவானும் நல்லா கடவுள் ஆசீர்வதிச்சிட்டார். அதனால் பத்து மடங்குல பல மடங்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கும் அவர் பெரிய பணக்காரராக இருக்குது. காரணம், அவர் பொருத்தனை பண்ணினார், பொருத்தனை நிறைவேற்றினார், அதனால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். அதனால் நீங்கள் இந்த செய்தியை கேட்குற நீங்கள் அனைவரும் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஆண்டவர் கேட்பார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்தை கேட்கிறீங்கிறதை நாங்கள் பார்த்தோம். அது உண்மை. நாங்களும் எங்களுக்கு என்ன தேவை என்றாலும் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணால் எனக்கு கேட்பீர். நாங்கள் அந்த பொருத்தனையை நிறைவேற்றி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.